எல்லோரும் அவரவருக்கு உரிய கர்ம அனுஷ்டானங்களைச் செய்ய வேண்டும், ஆசாரங்களை அனுசரிக்க வேண்டும், விபூதி, திருமண், ருத்ராட்சம் போன்ற சின்னங்களை தரிக்க வேண்டும் என்றெல்லாம் நான் திரும்பத் திரும்பச் சொல்லி வருகிறேன். சிலர் இதெல்லாம் எதற்கு என்று நினைக்கிறார்கள். உண்மையில் வெளியில் செய்கிற காரியமும் வெளியில் அணிகிற சின்னங்களும் கூட உள்ளுக்கு நன்மை செய்கின்றன. உடலின் காரியமும் உள்ளத்தின் பாவமும் பரஸ்பரம் சம்பந்தமுடையவை. சுவாசப்பயிற்சி செய்தால் இன்ன விதமான உத்தமமான மனோபாவங்களை அடையலாம் என்று யோக சாஸ்திரம் விவரிக்கிறது. வெளித்தோற்றமே உள் உணர்வைச் சொல்கிறது. கோபம் வந்தால் கண் சிவக்கிறது, உதடு துடிக்கிறது. துக்கம் வந்தால் எதற்காகவோ கண்ணிலிருந்து ஜலம் ஜலமாக கொட்டுகிறது. சந்தோஷம் வந்தால் பல்லெல்லாம் தெரிகிறது. இப்படியெல்லாம் உடம்புக்கும் உணர்வுக்கும் சம்பந்தம் இருப்பதால்தான் இன்னபடி ஆசனம் போட்டால் இந்தந்த ஆத்ம குணங்களுக்கு அனுகூலமாகும் என்று மகான்கள் வழி கண்டிருக்கிறார்கள். வெளியில் தரிக்கும் சின்னம், வெளியில் செய்கிற சம்ஸ்காரம் இவை உள்ளுக்கும் நன்மை தருவனவே ஆகும். வெறும் வேஷம் என்று நினைத்தால் வேஷமாகவே போகும். ஆத்மார்த்தமாக ஜீவனை பரிசுத்தம் செய்து கொள்வதற்காக இந்த சம்ஸ்காரத்தைச் செய்கிறேன், சின்னத்தை அணிகிறேன் என்று உணர்ந்து செய்தால் சத்தியமாகவே அது உள்ளே புகுந்து சுத்தி செய்கிறது. புறத்தில் செய்வது உள்ளுக்கு உதவுகிறது. பரம சத்தியத்தை நினைவூட்டும் சின்னங்களைத் தரித்துக் கொள்வோம். கெட்ட வழியில் போகாமல் தடுக்கும் நல்ல கர்மாக்களை அனுஷ்டிப்போம். அதனால் சீலம் பெறுவோம், சித்த சுத்தி பெறுவோம். இந்த தெளிவின் பயனாக அனைத்துமான பரம்பொருளை தியானித்து தியானித்து அதை அனுபவத்தில் உணர்ந்து ஆனந்தமாக இருப்போம்.